கமல்ஹாசன் தனது திரைப்பட பயணத்தில் இந்திய சினிமாவிற்கு பல புதிய தொழில்நுட்பங்களை முதன்முறையாக கொண்டு வந்தவர். முக்கியமான சிலவற்றை பார்ப்போம். விக்ரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. இந்த படத்தின் பாடல்கள் முதல் முறையாக கம்ப்யூட்டரில் பதிவு செய்யப்பட்டது. தேவர் மகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு. திரைக்கதை எழுத Screenplay writing software பயன்படுத்தப்பட்டது. மகாநதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு. Avid editing software மூலம் படத்தொகுப்பு செய்யப்பட்ட முதல் இந்தியா திரைப்படம். குருதிப்புனல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து. Dolby Stereo S R ஒலி தொழில்நுட்பம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்தியன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு. Prosthetic makeup பயன்படுத்தப்பட்ட முக்கியமான திரைப்படம். ஆளவந்தான் இரண்டாயிரத்தி ஒன்று. Motion control rig மற்றும் அனிமேஷன் காட்சிகள் சேர்க்கப்பட்டிருந்தது. விருமாண்டி இரண்டாயிரத்தி நான்கு. முழு திரைப்படமும் live sound recording முறையில் பதிவு செய்யப்பட்டது. விஸ்வரூபம் இரண்டாயிரத்தி பதிமூன்று. இந்தியாவில் முதன்முறையாக Auro three D sound technology பயன்படுத்தப்பட்டது. இந்த முறைகள் அனைத்தும் இந்திய சினிமா வரலாற்றில் முதன்முறையாக தமிழ் படங்களில் கொண்டுவரப்பட்ட தொழில்நுட்ப மாற்றங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.